நடிகை மீரா மிதுனை டெல்லியில போலீசார் கைது பண்ணிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, பட்டியல் இனத்தவர்களை அவதூறா பேசிய வழக்குல மூணு ஆண்டுகளா தலைமறைவா இருந்த நடிகை மீரா மிதுனை போலீசார் அதிரடியா கைது பண்ணிருக்காங்க. டெல்லி காப்பகத்துல வச்சிருக்க மீரா மிதுனை ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி ஆஜர்படுத்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. மூணு ஆண்டுகளா தலைமறைவா இருந்த மீரா மிதுன் டெல்லியில இருக்கிறதாவும் அவங்கள மீட்கிறதுக்காக மீரா மிதுனோட தாயாரும் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. நீதிமன்றத்தோட உத்தரவின்படி டெல்லி போலீஸ் அவங்கள கைது பண்ணிருக்காங்க. அங்க இருக்க அரசு காப்பகத்துல வைக்கப்பட்டிருக்கிறதாவும் காவல்துறைக்கு தகவல் வந்திருக்கு.
இந்த ஆம்பளைங்க எல்லாரும் ஹராஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. இவனுங்க எல்லாரும் டார்ச்சர் பண்றாங்க. முதலமைச்சர் அவர்களே, ஒரு பொண்ணுக்கு இப்படிதான் நடக்கணுமா? ஒரு பொண்ணுக்கு நிஜமாலுமே இப்படிதான் நடக்கணுமா? ஒரு சக்சஸ்ஃபுல்லான பொண்ணுக்கு எதுவுமே கிடையாதா? எல்லாரையும் வெளியே போக சொல்லுங்க. What the fuck? Police நான் அட்ராசிட்டி பண்ணுவீங்களா? போலீஸ் நான் அட்ராசிட்டி பண்ணுவீங்களா? போலீஸ் நான் அட்ராசிட்டி பண்ணுவீங்களா? என் போன் தர முடியாது. கத்தி எடு சாமி, என்ன குத்திட்டு இங்க இருந்து என்ன வெளியே எடுத்துக்கோ. நான் இங்கே செத்துருவேன் குத்திக்கிட்டு. நான் போலீஸ் என்ன இங்க செத்து போனா இங்கே குத்திட்டு செத்துருவேன். என்னை இவங்க இவங்க எல்லாரும் ஒரு கை என் மேல பட்டுச்சுன்னா நான் என்னைய கொலை பண்ணிட்டு செத்துருவேன். முதலமைச்சர் அவர்களே, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே, இந்த தமிழ்நாடு போலீஸ் பீப்பிள் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.